Audio Jungle. Audio Jungle. Sembanarkoil ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் எழுநூற்று ஐம்பது குவிண்டால் பருத்தி மறைமுக ஏலத்தில் கொள்முதல் செய்யப்பட்டது. நாகை விற்பனைக்குழு செயலாளர் வித்யா நேரில் ஆய்வு நடத்தினார். மயிலாடுதுறை மாவட்டம் செம்பனார் கோவிலில் உள்ள ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் நாகை விற்பனைக்குழு மூலம் மின்னணு தேசிய வேளாண் சந்தை திட்டத்தின் கீழ் இ-நாம் முறையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான பருத்தி கொள்முதல் பணிகள் நடைபெற்று வருகிறது. இன்று நடைபெற்ற மறைமுக ஏலத்தில் பருத்தி குவிண்டால் ஒன்றிற்கு அதிகபட்ச விலையாக எட்டாயிரத்து இருநூற்று ஒன்பது ரூபாய்க்கும் குறைந்தபட்ச விலையாக ஆறாயிரத்து அறுநூற்று அறுபத்தி ஒன்பது ரூபாய்க்கும் சராசரியாக ஏழாயிரத்து எழுநூற்று முப்பது ரூபாய்க்கும் விலை போனது. மொத்தமாக எழுநூற்று ஐம்பது குவிண்டால் கொள்முதல் பரிவர்த்தனை நடைபெற்றது. பருத்தி மறைமுக ஏலத்தை நாகை விற்பனைக்குழு செயலாளர் கோ வித்யா நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்து விவசாயிகளின் கருத்துக்களை கேட்டறிந்தார். இந்த ஏலத்தில் ஆயிரத்து இருநூற்று ஐம்பது விவசாயிகள் கொண்டு வந்த பருத்தியை தேனி, கோவை, கொங்கணாபுரம், பெரம்பலூர், விழுப்புரம், திருப்பூர், கும்பகோணம் உள்ளிட்ட மாவட்டங்களிலிருந்து வந்திருந்த பனிரெண்டு வியாபாரிகள் மற்றும் மில் அதிபர்கள் கொள்முதல் செய்தனர். நியூஸ் ஒன் தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.